மாற்றம் தேவைன்னு நினைக்கிறேல நீ எப்ப வந்திருக்கணும்? மக்கள் உயிரை பிடிச்சிக்கிட்டு கையில கிடந்தான்ல, அப்போ நீ வந்திருக்கணும். மாற்றுன்னு நீ ஏன் வர்ற? அப்போ உன் நோக்கம் என்ன? கிறிஸ்தவர்களை வந்து ரெண்டு கன்னியாஸ்திரிகளை பாலியல் பல் வல்லுறவு பண்ணாங்களே, அன்னைக்கெல்லாம் நீ எங்க இருந்த? பன்னு தின்னுக்கிட்டு இருந்தீங்களா? உங்க தேவை அரசியல்ல வந்து சம்பாதிக்கணுன்றதான், நீங்க அதுக்கு தான் வர்றீங்க. ஒருத்தன் உசுரை கொடுத்துட்டு என் தலைவா அப்படின்னு சொல்லிட்டுலாம் விழுந்து சாக மாட்டான். திட்டமிட்டு இந்த கூட்டத்தை வெளியே போக விடாம உள்ள போக விடாம அடைச்சு வச்சுட்டு ஒரு மொத்த கூட்டத்தையும் உள்ள வந்து விட்டு இந்த பேரழிவை திட்டமிட்டு நடத்தி இருக்கிறார் விஜய்ன்னு தான் நான் குற்றச்சாட்டு.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
விஜய் கூட இருக்கக்கூடிய ஆதரவு தெரிவிக்கக்கூடியவங்களுடைய மனநிலையில இருந்து ஒரு கேள்வியா வைக்கிறோம். என்னன்னா, இப்போ அதிமுக ஐம்பது அறுபது ஆண்டுகால இந்த தமிழக அரசியல்ல அதிமுக திமுக மாத்தி மாத்தி தான் வந்து ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதுல இருக்கட்டும். இப்ப சமீபத்துல ஒரு கடந்த பத்து வருஷமா இருக்கட்டும், இல்ல அஞ்சு வருஷமா இருக்கட்டும், மாற்று அரசியல் வேணும், வேற யாருக்காவது ஒரு அஹ், முதல்வர் நாற்காலியை கொடுத்து பாருங்க, இந்த தமிழகம் எப்படி போகுதுன்னு பாருங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க, இப்படியான கேள்விகள் முன்னாடியில இருந்து வருது. அதுல இப்பயும் இந்த கடந்த அஞ்சு வருஷத்துல இன்னும் அதிகமா வந்திருக்கு. அது அது திமுக மேல உள்ள ஒரு அதிருப்தியும் நிறைய பேர்கிட்ட பார்க்க முடியுது. இப்ப சமூக வலைதளங்களை நாங்க அதிகமா யூஸ் பண்றதுனால நான் என்ன கேக்குறேன்னா, நிறைய பேர் வந்து திமுக இந்த விஷயத்துல சரியா செயல்படல, ஆஹ் ஆட்சியில ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அதிமுக பத்து வருஷம் ஆட்சியில இருந்தாங்க, அவங்க மேல இவ்வளவு பிரச்சனைகள்லாம் இருந்தது, ஆட்சியை எங்க கையில கொடுங்க, நாங்க மாத்துறோம், இடதுசாரிகள் நாங்க இப்படி பண்றோம் அப்படின்னு ஒரு கட்டமைப்புக்குள்ள வந்தாங்க. பட் ஆனா ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் நீங்க சொல்ற சில விஷயங்கள் நடந்திருக்கு, ஆனா நீங்க சொன்ன பல விஷயங்கள் நடக்கலன்ற ஒரு அதிருப்தி வந்து மக்கள் மத்தியில வந்திருக்கு. அதனாலதான் வந்து ஒரு மெஜாரிட்டி ஆஃப் கூட்டம் வந்து ஒருவேளை விஜய் வந்துட்டா ஏதோ ஒண்ணு நடக்குமோ அப்படின்னு பின்னாடி போயிடுறாங்க. இப்படியான சில விஷயங்கள், கருத்துக்கள்லாம் வந்து சமூக வலைதளங்கள் மூலமா நிறைய பேருக்கு பரப்பப்படுது, அது கருத்துக்களா திணிக்கப்படுது, நிறைய யூடியூப்ல பேசப்படுது, இதெல்லாம் நடக்குது. இப்ப இதை நம்ம கன்சிடர் பண்ணணுமா அரசியல் களத்துல? கன்சிடர் பண்ணிக்கிறோமா அப்படின்றது?
ஷூர் ஷூர் கண்டிப்பா கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு கேள்வி. இந்த கேள்வியை கன்சிடர் பண்ண வேண்டியது, ஏன்னா ரொம்ப முக்கியமான கேள்வி.
ம்.
ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஒரு வாட்டி நீங்க ஓட்டு போடுங்களேன், ஒரு மாற்றத்திற்கான ஓட்டு. ஏன் திமுகவும் அதிமுகவும் தான் மாறி மாறி வரணுமா?
ம்.
ஏன் நாங்க ஒரு மாற்று சக்தியா வந்துட்டு போறோம், ஒரு வாட்டி ஓட்டு போடுங்க, நல்லா இல்லாட்டினா அஞ்சு வருஷத்துல மாத்திக்கலாம், அந்த அஞ்சு வருஷத்துல முடிஞ்சிரும், தமிழ்நாடே முடிஞ்சிரும்.
ம்.
ஏன்னா இப்ப நம்ம ஒரு ஆபத்தான காலகட்டத்துல ஒன்றிய அரசை நம்ம எதிர்கொண்டுட்டு இருக்கோம்.
ம்.
அந்த ஆபத்தான காலகட்டத்துல எப்படி எதிர்கொள்றோம் அப்படின்னா, மாநில சுயாட்சியை காப்பாத்துறதுக்கே, மாநில உரிமையை காப்பாத்துறதுக்கே போராட வேண்டிய ஒரு கட்டத்துல நம்ம இருக்கோம். ஒரு அஞ்சு வருஷம் போனா போயிட்டு போகுது அப்படின்னு ஆட்சியை கொடுத்தோம்னா மொத்தமா முடிஞ்சிரும். ஒண்ணு, அது கிட்டத்தட்ட பிஜேபி ஆட்சியா இருக்கும் தமிழ்நாட்டுல. இப்ப எனக்கு அடிப்படையில ஒரு கேள்வி வருது, மாற்றம் வேண்டும்னாங்கல்ல, எப்ப மாற்றம் வேண்டும்? ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி ஒரு முறை தமிழ்நாடே சீரழிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஒன்றிய அரசுகிட்ட கை கட்டி நின்ன மாதிரி இருந்துச்சு. நீங்க சிஏ சட்டம் வருது, இங்கிட்டு போனீங்கன்னா பொள்ளாச்சியில பாலியல் வல்லுறவு செய்யப்பட்ட பெண்களுக்கான அவ்வளவும் வெளியே வருது.
ம். பல்.
அங்க உட்காந்து ஜனநாயக மாதர் சங்கம் போராடிட்டு கிடக்கு. இங்க வந்து அது வெளியே சொல்லக்கூட நாதி கிடையாது. மூணு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சுதான் அதிமுகவினுடைய மாணவரணி ஆளு கைது செய்யப்படுகிறாரு.
ம்.
அப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் இங்க, ஒரு பக்கம் கன்னியாகுமரியில ஒரு பையன் வந்து இதே மாதிரி நிறைய பெண்களை ஏமாத்தி இது பண்றாரு.
ம்.
இங்க பாத்தீங்கன்னா நீங்க ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு பெரிய குழு சேர்ந்து ஒரு ஏழு எட்டு பெண்களை பாலியல் இதுக்குள்ள தள்ளுறாங்க. இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா பதிமூணு பேர் சேர்ந்து பதிமூணு வயசு குழந்தைய வந்து பாலியல் கொடுத்தா, இப்படி பாலியல் ஃபுல்லா ஏழு வயசு குழந்தை குப்பை கொட்டை போச்சு செத்து கிடக்கு.
டூ. ம்.
ஆறு ஆறு வயசு குழந்தை வந்து வீட்டுக்கு முன்னாடி எரிச்சு பாதி நிலைமையில கிடக்கு. மூணு வயசு குழந்தை பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ரேப் பண்ணி, இவ்வளவு இருந்துச்சுல.
ம்.
இது வந்து பெண்கள் பாதுகாப்புல சட்ட ஒழுங்கு குறித்து அரசே நின்னு ஸ்டெர்லைட்ல சுட்டுச்சு பதிமூணு பேரை.
ம்.
அரசே சுட்டுச்சு. இது அரச பயங்கரவாதம்.
ம்.
போராடினவன் புள்ளை இடுப்புல வச்சுட்டு கையில தண்ணி பாட்டில வச்சுக்கிட்டு வர்றவன் துப்பாக்கி ஏத்திட்டு வந்தான். அரச பயங்கரவாதம் சுட்டு கொன்னுச்சு. இதெல்லாம் இருக்கட்டும். சிஏ சட்டம், விவசாயத்து விவசாயிகள் மேல போடப்பட்ட சட்டம், நீங்க வந்து உப்பா என்கிற தனிநபரை தீவிரவாதியா காட்டுற சட்டம், இது மாதிரியான கருப்பு சட்டங்கள் எத்தனை கொண்டு வந்தாங்க. கருப்பு சட்டம் கூட சொல்லக்கூடாது, காவி சட்டங்கள் எத்தனை கொண்டு வந்தாங்க. இப்போ மாற்றம் தேவைன்னு நினைக்கிறேல நீ எப்ப வந்திருக்கணும்?
ம்.
மக்கள் உயிரை பிடிச்சிக்கிட்டு கையில கிடந்தான்ல, அப்போ நீ வந்திருக்கணும். மாற்றம் தேவை அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆளு. நேத்து எனக்கு தோணுச்சுங்க, நடுராத்திரி ரெண்டு மணிக்கு தோணுச்சு. எழுப்பி என் ஒய்ஃப் கிட்ட கேட்டேன், என்ன மாற்றத்தை செஞ்சிருவோமான்னு. அவளும் ஓகேன்னு சொல்லிட்டா. எனவே நான் வந்துட்டேன்ற கணக்கெல்லாம் சரத்குமாரோட இருக்கணும், நீங்க அதை பேசக்கூடாது.
ம்.
இந்த மாற்றத்தை தமிழ்நாடு சீரழிஞ்சு கிடக்கும்போது வேடிக்கை தானே பார்த்தீங்க. போராட்ட களத்திலே உட்காந்த நீட்ல இருபத்தி ஏழு பேர் செத்தாங்களே அந்த நாலு வருஷத்துல, ரோட்ல தானே நின்னோம். பதினேழுல நீட்டை வந்து கையெழுத்து போட்டு கொண்டு வந்த அதிமுக எதிராக போராடி தானே நின்னோம். நீங்க இந்த களத்துல மாற்றத்தை வேண்டும் சொல்லி வர முடியாத நீங்க மாற்றம் நிகழ்ந்து, எங்களுக்கு திமுக அரசின் மேல நிறைய மாற்று கருத்து இருக்குங்க. செய்ய வேண்டிய இல்ல, நான் இது ஒரு ஒரு லைன் சொல்லிடுறேன், நீங்க அதுக்கு அர்த்தம் கேள்வி கேளுங்க.
நான் இப்ப அடுத்த கேள்வியும் அதான் வைக்கலான்னு வந்தேன். இப்ப நீங்க சொன்ன குற்றச்சாட்டுகள்.
மாற்று இருக்கு, செய்ய வேண்டிய தூரம் போகுது, ஆனா செஞ்ச காரியங்களும் இருக்கு. நீங்க அதை ஒரு கேள்வியா கேட்டீங்க, நிறைய செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
நீங்க பெண்களுடைய ஒட்டுமொத்த பொருளாதார நிலைமை இன்னைக்கு மாறி இருக்கு. நீங்க இலவச பஸ்ஸா இருக்கட்டும், நீங்க பெண்களுக்கான இந்த தனியார் நிறுவனங்கள்ல ஐம்பது சதவீதம் பெண்களுக்கும் திருநங்கைகளுக்கும் கொடுங்கன்னு நிறைய தனியார் நிறுவனங்களும் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அப்ப பெண்களுக்கும் திருநங்கைகளுக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டுலதான் இந்தியாவிலே முதல் முறையாக கலைஞருடைய ஆட்சியில திருநங்கைகளுக்கான நலவாரியம் கொண்டு வரப்பட்டது. அப்ப முத முதல்ல எழுபத்தி மூணுல காக்கி ட்ரெஸ்ஸை பெண்கள் போட்டதே தமிழ்நாட்டுலதான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல. அதை முத முத கலைஞர் பீரியட்ல கொண்டு வராங்க. பெண்களுக்கான சொத்துரிமை, பெண்களுக்கான ஓட்டுரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அதை கொண்டு வந்தது சுயமரியாதை இயக்கமான நீதி கட்சி. இப்ப நீங்க இதை பூரம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதுக்கு அடுத்த நிலைமை இலவச பஸ். எங்க ஓசியில தான் போகணுமா? அது இல்ல, நான் ஒரு இருபது கிலோமீட்டர் போறதுக்கு எனக்கு பஸ் சார்ஜ் செலவழிக்க முடியும். ஆனா இப்ப எனக்கு இலவச பஸ், நான் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போய் எனக்கு வேலை தரேன்.
நிச்சயமா.
எனக்கு எந்த வேலை தேவை, என் சம்பளத்தை எந்த வேலை தீர்மானிக்குதோ எனக்கு இந்த சம்பளம் தேவை, அதை நோக்கி நான் போக முடியும். ஏன்னா எனக்கு பஸ் இலவசமா கிடைக்குது, அதை நோக்கி ஓடுறாங்க. கல்வியில ஒரு பெரிய சாதனையை செஞ்சிருக்கோம், அதை நோக்கி ஓடுறாங்க. இனி செய்ய வேண்டிய வேலை இருக்கு. ஆமா, நாங்களே கோரிக்கை வச்சு போராடினது இருக்கு. எங்க அம்மாலாம் அரசு ஊழியர், இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகி சம்பளம் பென்ஷன் வாங்குறதுனால எந்த குழந்தையும் சார்ந்து வாழாம எங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க எங்க அம்மா. அது மாதிரி பென்ஷன் கொடுங்கன்னு கேட்கிறோம். அதுல எனக்கு மாற்றுக்கிறது இல்லை, கட்டாயம் திமுக அரசு செஞ்சாகணும். அதே மாதிரி இந்த சின்ன சின்ன ஊழியர்கள் இருக்காங்க, துப்புரவு தொழிலாளர்கள், இவங்களெல்லாம் ஹேண்டில் பண்ண விதத்தை நாங்க தட்டி கேட்டிருக்கோம், எழுதியிருக்கோம், உடனடியாக களத்துக்கும் போயிருக்கோம். அப்ப மாத்திக்க வேண்டிய இடத்த நாங்க சுட்டி காட்டுறோம், தட்டி கேட்கிறோம், மாத்திக்கணும். ஆனா ஒட்டுமொத்தமா வளர்ச்சியே இல்ல, தமிழ்நாடு நாசமாக்கிட்டாங்க, சட்ட ஒழுங்கு அப்படியே பேந்துருச்சு. ஏங்க, ஒரு தப்ப தட்டி கேட்டா உடனே போய் அங்க களத்துல நிக்கிறாங்களே, அதுவே நல்ல மாற்றம் தானே. ஒரு அரசு என்ன செய்யணும்னு இருக்குல்ல, ஒரு தவறு நடந்தா உடனே போய் அங்க நிக்கணும், அதை செய்யறாங்கல்ல. நீங்க இங்கேயே வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில உடனடியாக அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சு அவன் மேல தண்டனை கொடுத்து ரெண்டு ஆயுள் தண்டனை உள்ள உட்காந்துருக்கான், வெளியவே வர முடியல. அது அது அதற்கான ஒரு தீர்வை நோக்கி போறாங்களா. அதுக்கப்புறம் சட்டத்தை திருத்தினாங்க, ஃபாலோ பண்ணது கூட தப்பு அப்படின்னு அது அவனுக்கு ஃபாலோ பண்ணி போனாலே அஞ்சு வருஷத்துக்கு உள்ள வைக்கிறது, ஏதோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. சாதி பேரை மாத்தணும்ன்றது இது என்னமோ. அப்புறம் ஸ்கூல்ல எப்படி சாதியற்ற சமூகத்தை மாத்தணும் அப்படின்றதுக்காக நம்ம நீதியரசர் சந்துருவோடைய அறிக்கை எவ்வளவு பக்கா அறிக்கை, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஏதோ ஒண்ணு செய்ய ட்ரை பண்றாங்க. இன்னொன்னு, கிராமங்கள்ல சாதி ஒழிப்பை செஞ்சாங்கன்னா அந்த பத்து கிராமங்களை தமிழ்நாட்டுல தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கூடுதலான பொருளாதாரம் கொடு, பத்து பத்து லட்சம் ரூபாய் பரிசு கொடுக்கறது ட்ரை பண்றாங்கங்க. அப்படிதான் செய்ய முடியும் ஒரு அரசு. அப்படி டப்புன்னு ஜீவும் பாலம் போட்டு மாத்த முடியாது. அதை நோக்கி போறாங்க, நாங்க நோக்கி போக வைக்கிறோம், அவங்களோட ஃபைட் பண்றோம், அவங்கள செய்ய வைக்கிறோம், அவங்க செய்யறதை கொண்டாடுறோம். இது அரசு நல்லா போயிட்டு இருக்கு. இதுல மாற்றுன்னு நீ ஏன் வர்ற? அப்போ உன் நோக்கம் என்ன? சீரழிஞ்சு கிடக்கும்போது வரல இல்ல ஒருத்தனும், தெருவிலே குடியிருந்தோமே, எப்ப பார்த்தாலும் போராட்டம் நடந்துச்சு, இஸ்லாமியர்களை மனுஷனா கூட மதிக்கலையே, அன்னைக்கு நீ ஏன் வரல? நீ ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவன் தானே, வந்திருக்கணும்ல. இஸ்லாமியர்களை ஒரு பக்கம் கொடுமைப்படுத்துனாங்க, கிறிஸ்தவர் கோயில்கள் அடிச்சாங்கல்ல, கிறிஸ்தவ குடும்பங்களை எரிச்சாங்கல்ல, கிறிஸ்தவர்களை வந்து ரெண்டு கன்னியாஸ்திரிகளை பாலியல் பல் வல்லுறவு பண்ணாங்கல்ல, அன்னைக்கெல்லாம் நீ எங்க இருந்த?
பன்னு தின்னுக்கிட்டு இருந்தீங்களா? ஏன்னா யார்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்க தேவை அரசியல்ல வந்து சம்பாதிக்கணுன்றதான். நீங்க அதுக்கு தான் வர்றீங்க. நான் குற்றச்சாட்டாவே வைக்கிறேன். மாற்றம்ன்ற பேர்ல நீங்க எங்களை எல்லாம் ஏமாற்ற முடியாது. ஏன்னா அதுக்கான சூழல் இப்ப இல்ல. இப்ப நல்லா இருக்கும்போது உள்ள வர்றீங்கன்னா சுகமா வந்து ஒரு பதவியில உட்காரணுன்ற உங்களுடைய பேராசை தான் தெரியுது.
இது ஒரு பக்கம் நீங்க சொல்ற விதத்தை அக்செப்டன்ஸ்குள்ளேயே ஒண்ணு வரணும். என்ன அப்படின்னா, ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள எல்லாத்தையும் தலைகீழா புரட்டி போட்டுற முடியுமானா புரட்டி போட்டுற முடியாது. பட் அதுக்கான முன்னெடு முன்னெடுப்புகளை எடுக்கிறாங்களான்னு கேட்டா எடுக்கிறாங்க, தவறுகளை திருத்திக்கிறாங்க, அது ஒரு பக்கம் பார்க்கலாம். ஆனா இந்த ஆட்சியிலையும் பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கு.
ஷோ ஷோ
தொடர்ச்சியான ஆணவ படுகொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. தொடர்ச்சியா வந்து இப்போ துப்புரவு பணியாளர்களினுடைய போராட்டம் வந்து ஒடுக்கப்பட்டுச்சு. அது உண்மையாவே அது
கண்டிச்சோம், கண்டிக்கத்தக்கதுதான்.
ஒடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி இந்த கள்ள சாராயம் குடிச்சு இறந்தவர்களா இருக்கட்டும், லாக்அப் டெத்தா இருக்கட்டும், இந்த ஆட்சியிலையும் சில இடங்கள்ல சில பெண்களுக்கான அச்சுறுத்தல்கள் நடந்திருக்கு. இது ஆட்சி அப்படின்றத தாண்டி இது நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. இந்த ஆட்சியிலையும் பார்த்தா இந்த ஆட்சியிலையும் நடந்திருக்கு. இதை எங்கேயாவது சரி பண்ண மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட்ல இருந்துதான் ஜென்ரலா இருக்கக்கூடிய ஆடியன்ஸோட ஜென்ரலா இருக்கக்கூடிய மக்களினுடைய கேள்வியா இருக்கும். இப்போ இது மாற்றணும், இதை இதை சரி பண்ணணும் அப்படின்றதுதான் மக்களோட கோரிக்கையா இருக்கும்போது அதுக்கே அதுக்கான முன்னெடு முன்னெடுப்புகள் என்ன பண்றாங்க திமுக ஆட்சியில அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இது கூடவே இப்ப நீங்க தொடர்ச்சியா வந்து இடதுசாரி கட்சிகள்ல இருக்கிறதுனால, கம்யூனிஸ்ட் கட்சிகள்ல இருக்கிறதுனால போராட்டங்களை முன்னெடுத்திருக்கீங்க, எல்லா போராட்டங்கள்லயும் முன்னெடுப்பு முன்னெடுத்திருக்கீங்க. இந்த விஷயங்களை நீங்க சுட்டி காட்டுற அதே நேரத்துல நீங்க அந்த கட்சிக்கு ஆதரவா இருக்கிறதுன்றத தொடர்ச்சியா விமர்சனம் ஆயிட்டே இருக்குல்ல. சொம்பு தூக்குறாங்கன்றதா இருக்கட்டும், இல்ல உண்டியல் குலுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இப்படி சொல்றது பிரச்சனையா இருக்காது இருக்கட்டும், ஆஹ் எல்லாமே கேள்வி கேட்பாங்க. ஆனா திமுக ஆட்சின்னு வரும்போது இடதுசாரி கட்சிகள்னு சொல்லும் போது கூட்டணியில இருக்குன்ற பேர்ல அமைதியா போறதுன்றது இருக்கட்டும், இப்படியான விமர்சனங்களும் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. இதை எப்படி நீங்க வெளியில புரிய வைக்கிறது அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, தொடர்ச்சியா நிறைய பேர் புரிய வச்சுட்டு இருக்காங்க. நாம இப்ப இந்த இதுல இருந்து பேசணும், இப்ப அடுத்து இன்னொரு ஒரு அடுத்த வருஷம் எலெக்ஷன் வர போற நேரத்துல நம்ம இதை புரிய வைக்கணும் அப்படின்னா எந்த அடிப்படையில் புரிய வைக்கலாம்?
ரெண்டு விஷயம் கேட்டிருக்கீங்க. ஒண்ணு, உம் அதிகமான சாதிய படுகொலைகள், லாக்அப் டெத்ஸ் இதெல்லாம் இருக்குன்னு.
ம் ம்
கம்பேரிட்டிவா தான் ஒன்று வளர்ந்துருக்கா இல்லையான்னு நம்ம சொல்ல முடியும்.
ம்
கம்பேரிட்டிவ்லி கம்மி தான், போன ஆட்சியை விட இப்ப கம்மியா இருக்கு. ஆனா இது நடக்கக்கூடாது, நடக்கக்கூடாது, அதுதான் நம்ம செய்யணும் அப்படின்றதான்.
கண்டிப்பா அது அதுதான் பிரதானம். ம்
ஆனா ஒரே ஒரு ஆறு மாசத்துல சாதிய மனநிலையை ஒரு ஆறு வருஷத்துல மாத்திர முடியுமா அப்படின்னா ரெண்டாயிரம் வருஷம் பழமையான மூளைச்சலவை செய்யப்பட்ட ஒரு விஷயம்.
கண்டிப்பா முடியும்.
இதன் அடிப்படையில தான் சாதியான படுகொலைகள் செய்யப்படுது. இதுக்கு லாங் டேர்ம் ப்ராசஸ் ஒன்று இருக்கு, ஷார்ட் டேர்ம் ப்ராசஸ் ஒன்று இருக்கு. ஷார்ட்டா முடிக்கிறதுனா சட்டங்கள், ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வருது.
ம்
இது இடதுசாரிகள் என்ன பண்றாங்கன்னா பதினஞ்சு இருபது வருஷமா நாங்க போராடிட்டு இருக்கோம்.
ம்
நான் மாணவர் சங்கத்துல இருக்கும் போதுல இருந்து போராடிட்டு இருக்கோம் சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக.
ம்
ஏன்னா நீங்க அப்பெல்லாம் சாதி ஆணவ படுகொலைகள்னா என்னன்னே தெரியாது.
நிறைய பேருக்கு தெரியாது.
அப்ப நம்ம கௌரவ கொலைகள்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ம்
அந்த காலகட்டத்திலே நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம் கம்யூனிஸ்டுகள் களத்துல நின்று.
ம்
ஆனா இப்ப வந்து கடந்த பதினைந்து ஆண்டுகளா நீங்க பாத்தீங்கன்னா சாதியான படுகொலைகள் பெருசா நடந்திருக்கு. புள்ளி விவர அடிப்படையில் இது எஸ்கேபிசமோ இல்ல அவங்க மேல பால் தள்ளி விட்டு போறதோ இல்ல, புள்ளி விவரங்கள் அடிப்படையில அதிமுக பீரியட்ல மிகப்பெரிய அளவு சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் சாதி ஆணவ படுகொலைகளும் இதனால நடந்திருக்கு. ஆனா நம்ம மாற்று தானே, அப்ப மாற்றுன்னும் போது நம்ம அதை சரி செய்யணும்ல.
ம். ம்.
அந்த இடத்துல நின்னுதான் நாங்க திமுக அரசுக்கு எதிரான போராட்டங்களை நடத்தியிருக்கோம். அங்க கோரிக்கைகள் வைக்கிறோம், மாற்றணும் அப்படின்னு சொல்றோம். இதை மாத்தியே ஆகணும் திமுக. திமுக முன்னாடி இருக்கிற சவால்கள்ல இது ஒண்ணு. சாதி ஆணவ படுகொலைகள் சட்டம் இயற்றினா மாத்திரலாமா அப்படின்னா அது ஒரு சின்ன தீர்வு, பெரிய தீர்வுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம். ம்.
சாதி ஆணவ படுகொலைக்கான சிறப்பு சட்டம் ஒரு பெரிய சமூக மாற்றத்தை உண்டாக்கும்லாம் இல்ல, அது ஒரு தீர்வு, ஒரு ஒரு சின்ன ரிலீஃப்.
ஒட்டுமொத்தமா அது எடுக்கணும்.
குறைஞ்சபட்சம் அவனுக்கு தண்டனை கிடைக்க முடிதான்.
ம்.
இப்ப தண்டனை கிடைக்கிறது பிரச்சனை இல்லை, நடக்காம தடுக்கிறது என்ன பிரச்சனை? அப்பதான் வந்து நம்ம சந்துரு தோழர் கொடுத்த பள்ளி கல்விகள் கூடங்கள்ல நம்ம என்னெல்லாம் கையில எடுத்து செய்யணும், தமிழ்நாடு அரசு செஞ்சிருக்கிற அதை அதை வந்து இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டு வரணும், அடிப்படையில இருந்து மாற்றணும்.
ம். அடிப்படையில இருந்தே அவர்களை திருத்துறது அப்படின்றது.
நீங்க அதுதான் லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் நான் சொன்னேன். நீங்க சட்டம் வந்து உடனடியான தீர்வுக்கு நோக்கி போகும், அது நடந்த பிறகுதான் அந்த தீர்வை நோக்கி போகும்.
ம். ஆமா.
ஆனா நடக்காம தடுப்பதற்கு தூரத்துல நம்ம போய் நிக்கணும்.
ம்.
அது ஒரு பெரிய ப்ராசஸிங் இருக்கு. ரெண்டாயிரம் வருஷம் நீங்க முப்பது வருஷத்துல பாசிசத்தை ஒழிச்சோம். அது முசோலினி உடைய பாசிசமா இருக்கு, ஹிட்லர் பாசிசமும் முப்பது வருஷத்துல முடிவுக்கு வந்துருச்சு. ஆனா ரெண்டாயிரம் வருஷமா முடிவுக்கு வராத ஒரு பாசிசம் இருக்குன்னா அது காவி பாசிசம். அதுதான் இந்த சாதியா பரிணமிச்சிருக்கு. அப்ப இந்த இதை உடனே நான் மாத்தி உடனே இப்படி எல்லாம் பண்ணேன். ஏன்னா இது பண்பாட்டு தளத்துல நெருக்கமா கட்டமைக்கப்பட்ட ஒண்ணு. ஒரு அரசு நினைச்சா டப்புன்னு ஒரு வெடியை போட்டு அப்பெல்லாம் பண்ணவே முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்னா கிராமங்கள் தோறும் இதுக்கான மாற்றத்திற்கான வேலைகளை செய்யணும். ஒரு பரப்புரை பிரச்சாரம், ஒரு சட்டம், கடுமையான சட்டம் அவங்கள மிரட்டுறதுக்கு, இந்த பரப்புரை பிரச்சாரம் அவங்கள திருத்துறதுக்கு, ஒரு மாற்றத்தை செய்வது, பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் கூடுதலா மெனக்கெடுவது இந்த சாதி ஒழிப்பிற்கு எதிராக, சாதி மனநிலையில இருக்கிற ஆசிரியர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுப்பது, அவர்களை வந்து அவங்களுடைய இப்ப சந்துரு கமிட்டிலே ஒண்ணு போட்டிருக்கிறாங்க, எந்த சாதி மக்கள் அதிகமாக இருக்கிறாங்களோ அந்த சாதி மக்கள் வாழுகிற இடத்துல அதே சமூகத்தை சேர்ந்தவங்கள ஆசிரியர் பணியில போடாதீங்க, பொறுப்புல போடாதீங்கன்றார்.
ம்.
அது ஒரு முக்கியமான விஷயம்.
ம். ம்.
ஏன்னா ஒரு பிரச்சனைன்னு வரும்போது சாதிக்காரங்களோட சேர்ந்து நின்னுக்குவாங்க.
ம்.
அப்போ ஒரு பொறுப்புல இருக்கிறவன் சாதிக்காரங்களோட நிக்க கூடாது.
பொதுவான பார்வைகள்ல இருக்கு.
ஆமா, இந்த இதெல்லாம் ரைட்டுன்றேன் நான்.
ம்.
நீங்க ஒரு கிராமத்துக்கு பரிசு கொடுப்பதோ, அந்த கிராமம் வந்து சாதி ஒழிப்பு கிராமமா இருந்தா அது கூடல ரெண்டு கோடியே கொடுங்க, ரெண்டு கோடி கூட கொடுங்க ஒரு கிராமத்துக்கு, அதுக்கு எல்லா வேலையும் நாங்க முடிச்சு விடுவோம்னு சொல்லுங்க. அது மாதிரி ஒரு விஷயம் சமூக மாற்றத்தை செய்யும். பள்ளிக்கூடங்கள்ல அந்த சமூக மாற்றத்துக்கான வேலைகளை செய்யறதுக்கான வேலைகளை முன்னெடுக்கிறாங்க. அதை இன்னும் தீவிரப்படுத்தணும். நாற்பத்தி ஏழு ஆயிரத்துக்கு மேல நாற்பத்தி ஏழு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. சின்ன சின்ன இந்த குழுக்கள், அதாவது நாட்டுப்புற கலைகள், இந்த ரோட்ல நாடகம், வீதி நாடக குழுக்கள், அவங்க மூலமா விழிப்புணர்வை ஏற்படுத்துவது.
ம். விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கான செயல்பாடு.
அப்ப பள்ளிக்கூடங்கள், கல்லூரி, சமூகம், இது எல்லாம் சேர்ந்துதான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஒரு அரசு மட்டும் ஒரு மாற்றத்தை எங்கேயுமே செய்ய முடியாது, எங்கேயுமே செய்ய முடியாது, அது மாற்றவே முடியாது. ஒரு அரசை உட்கார்ந்து ஒரு சட்டத்தெல்லாம் கையெழுத்து போட்டுலாம் மாற்ற முடியாது. சாதியான படுகொலைக்கு சிறப்பு சட்டம் தேவை, ஆமா கட்டாயம் தேவை, அது ஒரு பக்கம்.
ம். ம்.
அது லாங் டேர்ம் கிடையாது, ஷார்ட் டேர்மா உடனடியா.
ம்.
ஆனா லாங் டேர்ம் சாதிய மனநிலை மாத்துவது.
ம்.
இதைத்தான் அம்பேத்கர் சொல்றாரு.
Caste is the state of mind அப்படின்றாரு. அது ஒரு மா சாதிய மனநிலை.
ம்.
அது அவ்வளவு சீக்கிரமா நீங்க ரெண்டாயிரம் வருஷம் பழமையை நீங்க அழிக்க முடியாது. கோயில்ல இருக்கு, சாதியில இருக்கு, அது வந்து சடங்குகள்ல இருக்கு, அடுத்த தலைமுறை மனசுல, மூளையில, ஜீன்ல இருக்குங்க.
ம்.
எட்டு எட்டு தடவை ஒரு மனுஷன் எட்டு தலைமுறை மாறிட்டானா அது ஜீனுக்குள்ள போயிரும். இந்த சாதி புத்தி ஜீனுக்குள்ள இருக்கு, சாதி வெறி ஜீனுக்குள்ள போயிருக்கு.
ம்.
அப்ப இதை மாத்தணும்னா சேர்ந்து நின்னு மாத்தணுமே ஒழிய உட்காந்து கருத்து சொல்லிக்கிட்டு மாத்த முடியாது. இந்த கருத்து சொல்றவன்லாம் யாருன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு போராட்டத்துல இருந்து சும்மா கூட நிக்க மாட்டாங்க. இப்படி இந்த கருத்து சொல்ற கந்தசாமிங்கெல்லாம் ஒரு ஓரமா இருங்க, மாற்றத்தை நாங்க பண்ணிக்கிறோம்.
ம்.
இதை நோக்கி போறதுதான் ஒரு நல்ல சமூகத்துக்கான அடையாளம்னு நினைக்கிறேன். அதைத்தான் நாங்க இப்ப வலியுறுத்துறோம். சட்ட ரீதியா செய்ய வேண்டியதை செய்வோம், சமூகத்தை மாற்ற வேண்டியதை முற்போக்கு இயக்கங்கள் கூடுதலா நாங்க செய்யறோம். முன்னாடி முன்னைய விட கூடுதலா களம் இறங்கி இருக்கிறோம்.
ம்.
அரசும் தன் பங்கத்திற்கான சமூக மாற்றத்திற்கு கூடுதலா வேலை பார்க்கணும் அப்படின்னு தான் நாங்க அரசுகிட்ட வைக்கிறோம். இந்த சட்டம், சட்ட திருத்தம், புதிய சட்டங்கள் இதெல்லாம் டெம்பரவரியா ஒரு ரிலீஃப் கொடுக்கறதா. கற்பனை பண்ணிக்கிட்டு நம்ம எதையுமே பேசக்கூடாது. மாற்றம் அப்படின்றது ஜீபூமா போட்டு கொண்டு வரது இல்லை. நாம எல்லாம் சேர்ந்து திட்டமிட்டு ஒரு இலக்கை நோக்கி பயணிப்பதுதான் மாற்றம். அதுக்கு தயாரா இல்லாத சமூகம் எந்த மாற்றத்தையும் செய்யாது.
நிச்சயமா அது ஒண்ணு. இப்போ இந்த கேள்விய உங்ககிட்ட வச்சா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய நிறைய இளைஞர்களை நீங்க சந்திக்கிறீங்க. இப்போ சமீபத்துல ஒரு ஒரு யூடியூப் சேனலுடைய ஒரு ஒரு டிஸ்கஷன் மாதிரி இளைஞர்களை வச்சு ஒரு பத்திரிகையாளர்களோட வச்சாங்க. இப்ப அங்க ஒரு பையன் வந்து ஒரு கேள்வி எழுப்புறான். என்ன கேள்வி எழுப்புறான் அப்படின்னா, விஜய் மேல சில குற்றச்சாட்டு குற்றச்சாட்டுகள் இந்த கரூர் சம்பவத்து மூலமா அடுக்கடுக்கா வச்சாங்க. தாமதமா வந்தாரு, சரியான நேரத்துக்கு போகல, சினிமா ஷூட்டிங்க்கு சரியான நேரத்துக்கு போறாரு, மக்களை அலட்சியப்படுத்திட்டாரு, பதில் சொல்லாம போயிட்டாரு, ஓடிட்டாரு, இப்படி நிறைய விஷயங்கள் வைக்கும் போது இதை கேட்கும் போது அந்த ஒரு இளைஞர் பதில் சொன்னாரு. நேத்து பார்த்ததுனால இதை உங்ககிட்ட வைக்கிறேன். என்னன்னா, அவர் லேட்டா வந்தாரு, சரி, அவர் லேட்டா வர்றாரு, நீங்க ஏன் கலைஞ்சு போலங்க, ஏன் நின்னீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ நமக்கு திரும்ப என்ன கேள்வி வருதுன்னா, இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கூட்டத்துக்கு போறோம், அரை மணி நேரம் ஆகுது, ஒரு மணி நேரம் ஆகுது, ரெண்டு மணி நேரம் ஆகுது, நமக்கு ஒரு ஒரு லிமிட்டுக்கு மேல அது எவ்வளவு பெரிய தலைவரா இருந்தாலும் ஒரு ஒரு கோவிலுக்கு போனா கூட கூட்டம் அதிகமா இருக்கு, ஒரு சஃபகேட் ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த இடத்த விட்டு போயிடுவோம்.
ஒரு சோர்வு வரும்.
ஒரு காலையில அவர் வேற ஒரு மாவட்டத்துக்கு போறாரு, ஆனா வேற ஒரு மாவட்டத்துக்கு போறதுக்கு இந்த மாவட்டத்துல காலையிலே வந்து அசம்பிள் ஆயிடுறாங்க. அங்க இருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் ஒரு கூட்டம் நிக்குது. அவர் லேட்டா வராருன்னு அந்த கூட்டம் கலைஞ்சு போல. இது எப்படி எடுத்துக்கிறது? அந்த பையன் கர அந்த அந்த கேட்ட கேள்வியில ஒரு சரியான இப்போ இதுல மக்கள் இதுல வந்து எந்த அளவுக்கு நீங்க தவெக தொண்டர்கள் வந்திருக்காங்க, எந்த அளவுக்கு வந்து ரசிகர்கள் விஜயோட ரசிகர்கள் பார்க்க வந்திருக்காங்கன்றதுக்கு ஈக்குவலா விஜய் வராரு பார்க்க வரேன்னு பொதுமக்களும் வந்திருக்காங்க இல்ல. அப்ப அந்த மக்களும் அந்த இடத்துல இருந்து கலைஞ்சு போகாம நிக்கிறாங்க அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்றதுலயே ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இளைஞர்கள் மத்தியில இந்த கேள்வி எப்படி போய் சேரும்? இப்ப இந்த இளைஞர்கள் அந்த கேள்வி கேட்பாங்களா, அந்த மக்கள் அங்க நிக்கிறாங்கன்னா இப்ப விஜய்க்கு அந்த ஆதரவு இருக்குல்ல, விஜய் வரணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு ஒரு ஒரு போகும்ல. அதை நிறைய இளைஞர்கள் நீங்க சந்திச்சதுனால இதை கேட்கிறேன் உங்களுடைய மனநிலை.
ஆஹ் ஏன்னா இப்படியான ஒரு பதிலை தான் விஜய் அவர்கள் சொல்றதுக்கான சூழலை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.
ம்.
எப்படின்னா, அவங்க கலைஞ்சு போலங்க, நாங்க என்ன பண்றது, நாங்க கரெக்டா தானே வந்தோம், அல்லது நான் லேட்டா கூட வந்துட்டு போறேன், எட்டு மணி நேரம் கழிச்சு கூட வருவேன், எனக்காக ஒரு கூட்டம் காத்திருக்குல்ல, அப்ப நான் பெரிய ஆளு, நான் வந்து மக்களால் நேசிக்கப்படுகிற ஒரு ஆளு.
ம். ம்.
இந்த பிம்பத்தை கட்டமைக்கிறதா அவங்களுடைய நோக்கமே. இதுக்கு பின்னாடி பல வேலைகள் நடக்குது. எப்படின்னா, நீங்க பன்னெண்டரைக்கெல்லாம் வந்துருவாருன்னு ஒரு பிரஸ் மீட் நடத்துறீங்க, நடத்திட்டு இந்த மக்களுக்கு ஒரு ஹைப் ஏத்துறீங்க.
ம்.
இப்ப பன்னெண்டரைக்கு நீங்க இங்கேயே வந்துடுறீங்க, கரூருக்கே வந்துடுறீங்கன்னு பிரஸ் மீட்ல சொல்றீங்க.
ம்.
ஏன்னா உங்களுக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, நாமக்கலுக்கே பன்னெண்டு அவரு சமூக வலைத்தளத்துல நேரடியா பிரஸ் மீட் நடத்துறாரு.
நாமக்கல்ல இருந்து. ஆமா, பன்னெண்டு மணிக்குன்னு ஒரு சமூக வலைதளம் மூலமா அறிவிக்கிறாங்க அவங்களுடைய. ஆ.
புஸ்ஸி ஆனந்த் பிரஸ் மீட்ல சொன்னதை நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
நீங்க சமூக வலைத்தளத்துல இல்ல அட்மின் தெரியாம கூட போட்டாருன்னு எச் ராஜா மாதிரி சொல்லிட்டு போயிருவாங்க.
ம், ம்.
ஆனா பிரஸ் மீட் நடத்துனது புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர்.
பொதுச் செயலாளர்.
அவர் சொல்றாரு பன்னெண்டரைக்கு வருவாங்கன்னு.
ம்.
அப்போ மக்கள் பன்னெண்டரைக்கு அவர் வந்துருவாருன்னா எத்தனை மணிக்கு கூடுவாங்க?
காலையிலே வந்துருவாங்க. ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்தா முன்னாடி நம்ம போய் இடம் பிடிக்கலான்றதுதான் அடிப்படையா இருக்கு.
காலையிலே வந்து ஆஹ் ஒரு ஏழு ஒரு எட்டு மணி கூட வரான்னு வச்சுக்கோங்க. எட்டு மணி கூட வருவான். முன்னாடியே போய் நின்னுக்குருவோம், ஒரு நல்ல இடத்த பாட்டு நின்னுக்குருவோம். எங்க வர்றாரோ தெளிவா மூஞ்சி பாக்குற இடத்துல நிப்போம். ஏன்னா ஒரு கலைஞன், கலைஞன் மீது இருக்கிற காதல். தமிழக மக்கள் எப்பயுமே கலையின் மீது ஒரு பெரிய காதல் இருக்கிறவங்க.
ம்.
அது அது தப்பே கிடையாது.
ம்.
ஒரு கலைஞனை விரும்புறதோ கலைஞனை கொண்டாடுவதோ தப்பு கிடையாது.
ம்.
அது பார்க்க போவாங்க. நீங்க என்ன பண்ணீங்க அடுத்து? பன்னெண்டரைக்கு வரல, ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு வந்துருவாரு.
ம்.
பரப்புரை பிரச்சாரம் செய்யப்படுது. ரெண்டாவது இன்னொன்னு என்ன பண்றீங்க, டான்ஸ் பாட்டு ஒரு ஹைப்பை ஏத்தி வச்சுக்கிட்டே இருக்கீங்க. குறைஞ்சபட்சம் கூட அந்த மைக் ஆஃப் பண்ணல. வந்துகிட்டு இருக்காரு தலைவர், வந்துகிட்டு இருக்காரு தலைவர். தலைவர் எப்ப வருவாரு? மூணு மணிக்கெல்லாம் வந்துருவாரு.
ம்.
போலீஸ் கேக்குறாங்க, அப்ப மூணு ஹைப் நகர விடாத வேலையை ஹைப் ஏத்தி உட்கார வைக்கிற வேலையை நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க.
அப்ப அந்த கூட்டத்தை நகர விடாத வேலைகள்ல கரெக்ட்.
மூணு மணிக்கு கதறாங்க.
ம்.
ஏன்னா மூணு டு பத்து தான் நீங்க கேட்டிருக்கீங்க. ஆனா வர்றேன்னு பன்னெண்டரைக்கே சொல்லிட்டீங்க. நீங்க கையில இருக்கிற ஆதாரத்தை வச்சுக்கிட்டு
ஒரு நிமிஷம். கை கண்ணுங்களா? ம்.
கையில இருக்கிற ஆதாரத்தை வச்சு நீங்க இது பண்றீங்க. அப்ப நான் என்ன சிம்பிளா கேக்குறேன் அப்படின்னா, நீங்க யோகியர்களாக இருந்தா பன்னெண்டரைக்குன்னு சொல்லக்கூடாது.
ம்.
நீங்க உண்மையிலே மக்களை நேசிக்கிறவங்க இருந்தா நீங்க வர்ற டைம் கரெக்டா சொன்னீங்கன்னா அவன் நாலு மணிக்கு வந்து நிப்பான்.
ம்.
நாலு டு ஒன்பது மணி தலைவனை பார்த்துட்டு போலான்னு. ஆனா கலைஞ்சிருக்கும்.
ஒருவேளை ஹைப் ஏத்தலன்னா அந்த கூட்டம் கலைஞ்சு போயிருக்கலாம்.
நீங்க தண்ணி தவிச்சுக்கிட்டே இருக்கு, குழந்தைங்க யூரின் போக முடியல, பெண்கள் யூரின் போக முடியல, சாப்பிட போக முடியல.
சாப்பிட போக முடியல.
இது ரொம்ப பேசிக்கா அவங்களுடைய நீடு, அதை செய்ய முடியல. நாலு மணிக்கெல்லாம் கூட்டம் வந்து சுத்தி நிக்குது.
ம்.
நீங்க நினைச்சா கூட வெளியே போக முடியாது. வெளியே போகணும்னு சொல்ல, நீங்க ஒரு வீடியோ பாத்துருக்கேன், ஒரு அம்மா சொல்றாங்க, நான் வெளியே போறேன், எனக்கு தண்ணி தவிக்குது, மயக்கம் வருது அப்படின்னா வெளியே போக முடியல, அவங்கள போக விடல, வந்துருவாரு தலைவர்.
ம்.
அப்படியே ஒரு வீடியோ ஒரு வந்தது, நான் அதை எடுத்து வைக்கணும்னு நினைச்சிருக்கேன்.
ம்.
ஏன்னா நாளைக்கு மக்கள்கிட்ட அதை போட்டு காட்டணும்ல.
கண்டிப்பா.
அங்க இருந்து பாடுபட்ட ஒரு அம்மா என்னை வெளியே அனுப்பல, வெளியே விட மாட்டாங்க.
ம்.
நான் உள்ள நின்னுட்டு எனக்கு வெளியும் போக முடியாது, உள்ளவும் போக முடியாம தவிச்சேன். அந்த கட்சிக்காரங்க ரெண்டு பேரும் செத்தாங்க தெரியுங்களா, திருமணம் பண்ணிக்கிற இருந்தவங்க.
ம்.
அவங்க வெளியே போற ட்ரை பண்ணும்போது அந்த பிள்ளை தவறி உள்ள விழுந்துருச்சு. அந்த பிள்ளைய காப்பாத்த போகும்போது அவன் உள்ள விழுந்துட்டான், மேலே ஏறி நின்னுட்டாங்க, அதில் செத்து போனாங்க. அப்போ ஒரு ஹைப்பை வந்து விடாம வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மூணு மணிக்கு தலைவர் வர்றாங்கன்னு அறிவிக்கிறாங்க. மூணு மணிக்கு ஆட்டம் பாட்டம் டக்கு டக்குன்னு அடிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த கூட்டம் வருது. கூட்டம் நாலு மணிக்கு இன்னும் நிறையுது. அஞ்சு மணிக்கு அவங்க காட்டுற பத்திரிகையாளர்கள் போட்டோ பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் இருந்திருப்பாங்க. சரியான கூட்டம் போதும்.
ம்.
நீங்க போட்டோ காட்டுறதுக்கு அந்த கூட்டம் போதுங்க. ஆனா அந்த கூட்டம் பத்தாது இவங்களுடைய நினப்பு.
ம்.
இப்ப ஆறு மணி போல சம்பளம் போட்டுருவாங்க. அந்த ஊர்ல வார வாரம் சனிக்கிழமை தான் சம்பளம் போடுறாங்களாம்.
ம்.
அவங்க எல்லாம் வந்துருவாங்க.
ம்.
இவங்களுடைய நோக்கம் பன்னெண்டரைக்கு வந்து மக்களை சந்திக்கிறது இல்ல, கூட்டத்தை காட்டி தன்னுடைய அதிகாரத்தை காட்டுவது, என்னை மக்கள் நேசிக்கிறாங்கன்றதை காட்டுறதுதான் அவங்களுடைய நோக்கம்.
மாஸ் காட்டணும். ம். ம்.
அவ்வளவு யோகியமானவர்களா அரசியல் இருக்கு.
அதுலயே ஒரு பெரிய அரசியல் இருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா கரூருக்கு மாத்துனதே.
அந்த அந்த அரசியலை விட்டுறக்கூடாதுன்றதுக்காக ஹைப்பை ஏத்தி ஏத்தி மக்களை வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு ஆறு மணிக்கு மேல யாராலையும் வெளியும் போக முடியாது, உள்ள வர முடியாது.
அப்ப வேற வழி இல்ல, நின்னு பாத்துடலாம்.
அப்ப ஏன் கலை கலைந்து போகவில்லை? போக விட்டாதானடா கலைவோம். ஒருத்தன் உசுரெல்லாம் கொடுத்து எந்த தலைவனையும் பார்க்க மாட்டாங்க.
ம்.
ஒருத்தன் உசுரை கொடுத்துட்டு என் தலைவா அப்படின்னு சொல்லிட்டுலாம் விழுந்து சாக மாட்டான்.
ம்.
உசுரை விட போடா டே. அந்த ஒரு அம்மாலாம் கெட்ட வார்த்தையில திட்டினாங்க, நான் வீடியோ வச்சிருக்கேன்.
ம்.
கெட்ட வார்த்தை சொல்லி டே மகனே அப்படின்னு சொல்லி கையை காமிச்சிட்டு பேச்ச நிறுத்துடா அப்படின்றாங்க ஒரு அம்மா.
ம்.
தண்ணியா போடுறான்றாங்க.
ம்.
அந்த அம்மா யாரு? விஜயை பார்க்க போனவங்க தானே.
ம்.
அவங்களும் எதிர்கட்சிக்கார அம்மா கிடையாதுல.
ம்.
விஜயை பார்க்க போய் உள்ள சிக்கிட்டாங்க, உசுருக்கு ஆபத்தா வருது, தண்ணி இல்ல, டே மயிர் இது பண்றா அப்படின்னே அவங்க அம்மா பேச அவ்வளவு கெட்ட வார்த்தை பேசுறாங்க.
ம். ம்.
ஆஹ் அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்தவன் டேய் அப்படின்ற அண்ணன் கிண்ணெல்லாம் கிடையாது, நானே சாக போறேன் உனக்கு என்னடா அண்ணன்றதான் அவங்களுடைய அந்த வீடியோல நம்ம பார்த்த உண்மை.
ம்.
அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, தப்பிக்கவும் முடியல, போகவும் முடியல. ஆறு மணிக்கு மேல அரெஸ்ட் கூட்டம்.
ஓகே.
அந்த கூட்டம் அரெஸ்ட் ஆன பிறகு தண்ணி தாகத்துல வெளியே போக முடியல, எந்த பக்கம் போக முடியல. அதுக்கு இடையில இவங்க ஹைப் ஏத்திட்டே இருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. தண்ணியை வச்சுக்கிட்டே கொடுக்காம இருந்திருக்காங்க பொம்பளைங்களுக்கு.
ம்.
நான் என்ன சொல்றேன், குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் பேருக்கு பத்து தொண்டைங்க பாட்டில் கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது, தட தடன்னு திரும்ப திரும்ப கொடுத்துட்டு நீ ஆடி இருக்கலாம்.
ம். ம்.
தண்ணியை வச்சுக்கிட்டே கொடுக்கல. ஒரு அம்மாலாம் பேட்டி விட்டு, நான் செத்துருப்பேங்க அன்னைக்கு, நான் ஒரு நூல்ல உயிர் தப்பிச்சு வந்தேன், எனக்கு வச்சுக்கிட்டே தண்ணி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க விஜய் கட்சிக்காரங்க அப்படின்னு வீடியோ நான் வச்சிருக்கேன்.
ம். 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 ம்.
அப்போ உண்மை என்னன்னா, ஒரு அஞ்சு மணிக்கு மேல கூடின கூட்டம் சம்பளத்தை வாங்கிட்டு பார்த்துட்டு போயிருவோம் அப்படின்னு முக்குல நின்ன கூட்டம்.
அவங்களும் கூட்டத்துல வந்து சிக்கிட்டாங்க.
ஆஹ் அந்த முக்குல நிக்கிறாங்க. அவங்களுக்கு என்னன்னா இந்த பக்கம் தானே போவாரு, இப்படியே பார்த்துட்டு இப்படியே போயிருவோம் அப்படின்னு நினைச்சவங்க.
ம். ம். ம்.
ஏன்னா நீங்க ரவுண்டானாக்கு பக்கத்துலதான் இது இருக்கு.
ம்.
இந்த ரவுண்டானால ஏன் கொடுக்கலன்னு அது ஒரு பெரிய கதை, உங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த ரவுண்டானா கிட்ட இருந்து அவர் வர்றாரு உள்ள, கரெக்டா ரவுண்டானாக்கு முன்னாடியே அவர் தூக்கி உள்ள போட்டாங்க.
ம்.
ஒரு ஹைப் ஏத்துற வேலை. நீங்க ஏன் மக்கள் போகலன்னு கேள்விக்கு தான் இந்த பதிலெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ உள்ள போக சொல்லணும்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள போனோடனே ரோட்ல நின்று அங்கங்க நின்று பார்த்துட்டு போவோம். அந்த ஊருக்குள்ள ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல நின்று பார்த்துட்டு போவோம்னு அங்கங்க நிற்பாங்கல்ல, அவங்க எல்லாம் இங்கன்னு தானே வந்திருக்காரு, ஒரு நாலு கிலோமீட்டர் தானே போயிருவோம்னு வர்றாங்க.
ம். கொஞ்சம் நகர்ந்து போ. ம்.
அவங்க வந்து செத்து போவோம்லாம் வரலங்க, இல்ல விஜய்க்காக இந்த இடத்துல செத்துருவோம் அப்படின்லாம் எவனும் வரல.
யாருமே எதிர்
ஒரு தடவை பார்த்துட்டு போவோம், இப்படி தூரம் பாக்குறோம், இத்தனை சினிமால பத்து பேரை ப- வெளுத்து பறக்கெல்லாம் விடுறாரு.
இது ரசிக மோகம்னு கூட எடுத்துக்கலாமா?
ஆஹ் ரசிக பைத்தியக்காரத்தனம் அது.
ம்.
மோசமான மனநிலை இது. அப்படி வந்துட்டாங்க. இவங்க லைட்டை மாத்திட்டு உள்ள போயிட்டாரா? அப்ப அவங்க வெளியே வர்றவங்களுக்கு இவர் அடையாளம் ஆளை பார்க்க முடியல. புள்ள குட்டியெல்லாம் குட்டி குட்டியெல்லாம் வச்சாங்க. சின்ன பையன் கூட தெரியும்ல, விஜய் ரசிகர்கள் தானே. ஏங்க நாங்களே விஜய் ரசிகராக தானே வளர்ந்தோம்.
ம்.
என் பையன் விஜய் ரசிகராக தானே இருந்தான். ஆனா நமக்கு அரசியல் தெரியனால நம்ம எந்த இடத்துல நிப்பாட்டணும் விஜய்ன்னு நமக்கு தெரியும்.
ம். ம்.
செருப்பை எங்க போடணும்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த இடத்துல செருப்பு போட்டு வீட்டுக்குள்ள வருவேன். அது மாதிரி விஜய் அந்த இடத்துல நிப்பாட்டணும்னு எங்களுக்கு தெரியும். ஆனா அரசியல் தெரியாத மக்கள் தானே. அப்ப அவங்க போய் பார்ப்பாங்க. அந்த ஆசையில எனக்கு தப்பே தெரியலங்க. உள்ள போய் உட்கார்ந்துகிட்டதுல ஒரு அரசியல் இருக்கு. இந்த கூட்டத்தை இங்கேயே இப்படி அனுப்பிடக்கூடாது, இந்த கூட்டத்தை உள்ளுக்கு கூட்டிட்டு வரணும், அதான் அவங்க பிளான்.
ஓகே.
அப்ப இந்த கூட்டத்தை உள்ள கூட்டணும்னா இந்த இடத்துல விஜய் உட்காரக்கூடாது. விஜய் டாட்டா சொல்லிட்டு போயிட்டாருன்னா அந்த கூட்டம் கம்மியா போயிடும். இந்த மக்கள் இப்படியே போயிடுவாங்க. இந்த மக்களை உள்ள கூட்டு வரணும்னா விஜயை உள்ள தள்ளணும்.
ம்.
அப்ப அந்த பஸ்ஸுக்குள்ள தள்ளிட்டு லைட்டை மாத்திட்டாங்கன்னா மொத்த மக்களும் இப்படி வந்துட்டாங்க.
ம்.
ஏற்கனவே ஒரு ஆடியோ நீங்க கேள்வி கேட்டு போயிங்க, அந்த நிர்வாகிகள் பேசின ஆடியோ. அதுல தலைமை நிர்வாகி ஒருத்தர் பேசுறாரு.
ம்.
டேய் உங்களோட எனக்கு பெரிய தொல்லையா இருக்குடா, எத்தனை பேருடா கிளம்பிருப்பீங்க, ஒரு ஒரு கிளையில இத்தனை இத்தனை பேர் கிளம்புன்னு சொன்னேன்லடா, நீங்க எல்லாம் எங்கடா இருக்கீங்க, பின்னாடி வர வேணாமா அப்படின்னு பேசுற ஒரு ஆடியோ நீங்க கேட்டிருப்பீங்க. நான் வாய்ப்பு இருந்தா உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
ம்.
ஏன்னா நான் ஒரு ஆயிரம் நான் ஆயிரம் வீடியோ ஆடியோ எடுத்து வச்சிருக்கேன், மொத்தமா அனுப்புறேன், நீங்க பயன்படுத்திக்கிங்க.
நான் அதை கேட்கல, அதனால. ம். ம்.
அதுல ஃபுல்லா அந்த அதுல அவங்க பேசுறாங்க. பேசும்போது எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இதை நான் ஒரு கட்டுரையில படிக்கும்போது புஸ்ஸி ஆனந்த் தெளிவா சொல்லியிருந்தாராம், ஒரு பெரிய கூட்டத்தை நம்ம கூடயே கூட்டிட்டு போயிருவோம், அங்க கூட்டம் கம்மியா இருந்தாலும் சரி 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 பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட்டிட்டு வர்றாரு.
ம். ம்.
இது வந்து வாய்மொழி உத்தரவா கொடுக்கப்பட்ட உத்தரவு. அதை அந்த ஆடியோல அந்த பையன் பேசியிருக்கான்.
ம்.
இதுக்கு என்ன சான்று, இது என்ன ஆதாரம்னு ஒரு கூட்டம் கேட்கும். அதுதான் அந்த பசங்க பேசின அந்த ஆடியோ. இப்ப அந்த ஆடியோல என்ன பிரச்சனை இருக்குன்னா, மொத்தமா ஒரு கூட்டத்தை பின்னாடியே கூட்டிட்டு வராங்க.
ம்.
நான் வாய்ப்பு இருந்தா வீட்டுல போய் உங்களுக்கு அதை கண்டுபிடிச்சு அனுப்பிடுறேன் பஸ்ல போகும்போது.
ம். ம்.
ஆஹ் அந்த இதுல அவர் உள்ள வர்றாங்க, லைட் அமர்த்திட்டாங்க, மொத்த கூட்டமும் உள்ள வருது. ஆல்ரெடி ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேருக்கு மேல பின்னாடியே வர்றானுங்க.
ம்.
நூத்துக்கணக்கான காரு, நூத்துக்கணக்கான டூ வீலர்.
ம்.
இப்போ இந்த கூட்டத்தை இப்படி கற்பனை பண்ணுங்க, வெளியே போக முடியல இந்த மக்களால, உள்ள மாட்டிக்கிட்டாங்க.
ம். ம்.
தண்ணி வாங்க கூட வெளியே போக முடியல, இப்படி உள்ள அடைச்சு வைக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
நீ தப்பவே முடியாது இந்த ஆட்கள். இப்ப பஸ் உள்ள வருது, ஏன்னா தலைவனை பார்க்க முடியல, வெளியே நின்று மக்கள் வர்றாங்க.
பஸ்ஸுக்காக விலகும் போது
ஆல்ரெடி அவன் கூட்டிட்டு வந்த ஐயாயிரம் பேருக்கு மேல ஆல்ரெடி வேடிக்கை பார்க்க வந்த பத்து, எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு பத்தாயிரம் மக்கள், குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் மக்கள் கூட வச்சுக்கோங்க, ஐயாயிரம் மக்கள் கூட வச்சுக்கோங்க.
இருபதாயிரம் இருபத்தி ஏழாயிரம்னு சொல்றாங்க. ம்.
அங்க இருந்த கூட்டத்துக்குள்ள ஒரு ஐயாயிரம் பேர் உள்ள வந்தாங்கன்னா என்னத்துங்க ஆகும்?
டம்ப் ஆயிடும்.
இதுதாங்க காரணம். அப்ப மக்களை சிக்க வச்சு மக்களை வெளியே போக விடாம கூட்டத்தை திரட்டி உட்கா வச்சுட்ட உள்ள.
ம்.
ரெண்டாவது புது ஆளுகளை கூட்டு வந்து உள்ள தள்ளிட்ட, மூணாவதா உன் கட்சிக்காரனே கூட்டு வந்து உள்ள தள்ளிட்ட.
ம். ம்.
உம்பிட்டை செஞ்சுட்டு போகாம இருப்பது மக்களினுடைய குற்றமா? போக விட்டாதானடா, நீங்க மேல இல்லடா அனுப்பிட்டீங்க. அப்ப இதெல்லாம் திட்டமிட்டு சொல்ற ஒரு ஒரு பொய்யை உண்மையாக நேர்மையாக கட்டமைக்கிற அயோக்கியத்தனம், அதுதான் இந்த பதில்ல இருக்கிற அயோக்கியத்தனம்னு சொல்றேன்.
ம். ம்.
இம்புட்டு வேலை நீ செஞ்சிருக்க, நான் வந்து ஒரு ஊடகத்துக்குள்ள வேலை பார்த்துட்டு நம்ம தே-, நம்ம ஒரு அரசியல் கட்சியில இருக்கிறனால நான் தொடர்ந்து இதை நோட் பண்றேன். ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் நான் படிக்கிறேன், சின்ன சின்ன விஷயத்தையும் நான் சேகரிக்கிறேன். எனக்கு தெரியுது, எல்லாரும் போய் அப்படி சேகரிக்க மாட்டாங்க.
ம்.
அப்ப இந்த பையன் பெரிய அறிவாளி எப்ப இருப்பான் போல, எப்படி ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டான் பாரு, போன்னா போ, போ விட்டா தானே போவோம், நீங்க தான் அடைச்சு நின்னுக்கிட்டீங்களே, இந்த கூட்டத்தை காட்டணுன்றதுக்காக அஞ்சு மணிக்கு மேல யாரும் வெளியே போக முடியலையே, அதுலதானே அத்தனை பேர் செத்தாங்க.
ம்.
அப்ப திட்டமிட்டு இந்த கூட்டத்தை வெளியே போக விடாம உள்ள போக விடாம அடைச்சு வச்சுட்டு ஒரு மொத்த கூட்டத்தையும் உள்ள வந்து விட்டு இந்த பேரழிவை திட்டமிட்டு நடத்தியிருக்கிறார் விஜய்ன்னு தான் நான் குற்றச்சாட்டு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி.